ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா மந்த் எல்லா கிரக பயிற்சியும் பார்த்தோம். இப்ப பாக்குறது சித்திரை மாத பலன். ஒவ்வொரு தமிழா பிறந்தா கண்டிப்பா சித்திரை மாசத்தை எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா இந்த மாசத்துல தான் எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. சித்திரை மாசங்கிறது தமிழ் மாசத்துல முதல் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசத்துல விசேஷங்கள் ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லாமே தெய்வ திருப்பணிகள், தெய்வத்து தெய்வத்துக்கு தான் உகந்த மாசம் இந்த சித்திரை மாசம் சொல்றாங்க. ம- முதல் மா முதல் இதே திருக்கல்யாணம், ஸ்ரீ மதுரை மீனாட்சி சொக்கநாதருடைய திருக்கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேதி பிரகாரம் பாத்தீங்கன்னா சித்திரை மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி ரொம்ப கிராண்டா இருக்கும் மதுரையில. ஒவ்வொரு தமிழருக்குமே இது உகந்த நாளுங்கிறாங்க. சித்த அதாவது இந்த திருக்கல்யாணம் பாக்குறது ரொம்ப விசேஷங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான ஒரு டைமாக இருக்கும். இது இந்த மாசத்துல ரொம்ப விசேஷம். சித்திரை மாசம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிங்கிறது எல்லா கோவிலையும் பாருங்க ரொம்ப விசேஷமா இருக்கும். அன்னைக்குதான் கள்ளழகர் ஆத்துல இறங்குற ஒரு விசேஷம் மதுரையில சிறப்பா இருக்கும். இந்த மாசத்தோட விசேஷம் இதுதான். இந்த மாசத்தோட விசேஷம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க, எல்லாமே பாருங்க ரொம்ப சிறப்பான ஒரு மாதமா சித்திரை மாசம் இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் மாசத்துல ஒரு வாட்டி மேசத்துல வந்து உச்சமாகக்கூடிய மாசம் இது. முழு முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு உகந்த மாசமா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய மாசமா இரு மாசமா இருக்கும். இது பன்னிரெண்டு ராசிக்கு என்ன பலனை கொடுக்க போகுது, அதுக்கான ஒரு பலன் தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் சிம்ம ராசி என்பர்கிட்ட அதிகமா இருக்கும். எப்படி எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணம் அடையக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும். நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய நீங்க தாங்க சிம்மம். தன்மானம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே பாருங்க சிம்மத்துக்கு நம்ம சொல்லலாம். ஒரு வேலையை நம்பி ஒப்படைங்க, அந்த வேலையை கரெக்டா கச்சிதமா முடிச்சு கொடுக்கக்கூடிய குணம் இருக்கும். ஏமாத்த மாட்டாங்க, பொய் சொன்னா மாட்டிப்பாங்க சிம்மராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் இது ரொம்ப விசேஷமான மாசங்க உங்களுக்கு மட்டும். எப்போதுமே சித்திரை மாசம் சிம்மத்துக்கு ரொம்ப விசேஷம்தான்.
காரணம், உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாகக்கூடிய மாசம் இந்த சித்திரை மாசம் தான். சூரிய பகவான் மாசத்துல தமிழ் மாசத்துல முதல் மாதம், எல்லா கோவிலையும் ரொம்ப முக்கியமான மாதம், குலதெய்வத்துக்கு உகந்த மாதம் சித்திரை மாசத்தை சொல்றாங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, திருவிழாக்குன்னா ரொம்ப கிராண்டா நடக்கும் சித்திரை மாசம் மட்டும். ஏன்னா இந்த மாசம் ரொம்ப விசேஷமான ஒரு அனுகூலம் இருக்கும் கண்டிப்பா. இந்த சித்திரை மாசம் பேசுறோம்னா ஃபர்ஸ்ட் உங்க ஜாதத்துல பாருங்க, பொது பலன் எடுத்துக்கோங்க, விதி ஜாதத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வெளியும் என்னமோ என்ன சொல்லுவோம்னா பொது பலன் பொது பலன் எல்லா வெளியும் கொடுக்க காரணம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீ சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஆனா விதி ஜாதத்தை பார்த்துக்கணும், திசா புத்தி பார்த்துக்கணும். பிறந்த திதி பிறந்த இடத்தை வச்சு இப்ப என்ன திசை நடக்குது, எந்த புத்தி பார்த்துக்கிட்டு பலன் நடக்குது, அந்த மந்திர பலன் கரெக்டா வரும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுவோம். கிரகமைப்பு பார்க்கும்போது உங்க ராசியிலிருந்து பாருங்க, ரெண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், நாலு கிரகம் எட்டாம் இடத்துலங்க உங்களுக்கு. ஒன்பதாம் இடத்துல உங்க ராசி அதிபதி உச்சங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாதத்துல குரு பகவான் இருக்கார், ரிஷபராசில சஞ்சாரம் செய்றார். பன்னிரெண்டாம் பாதத்துல செவ்வாய் பகவான் நீசமாய் சஞ்சாரம். சித்திரை மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் புதனும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாருங்க. புதன் நீசம், சுக்கிர பகவான் வக்ரம் எல்லாமே நிவர்த்தி ஆகுது இந்த மாசத்துல பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல எல்லாமே வக்ர நிவர்த்தி ஆயிருச்சு. இனிமேதான் நல்ல நேரமே ஸ்டார்ட் ஆகுது. எப்படி இனிமேல் தான் நல்ல நேரமே ஸ்டார்ட் ஆக போகுது. இனிமே ஸ்டார்ட் ஆகும். இனிமே எது வந்தாலும் தைரியமா இருங்க. அஷ்டம சனி வந்துருச்சு, எட்டாம் இடத்துக்கு சனி போயிட்டாரு, என் வாழ்க்கை தடுமாறமா தடுமாறிடுமா அப்படிங்கிற குழப்பத்துக்கு ஃபர்ஸ்ட் சிம்மராசி வராதீங்க. எல்லாம் இதை கண்டு தானே பயப்படுறீங்க, அஷ்டம சனி அஷ்டம சனி அஷ்டம சனி. கண்டிப்பா அஷ்டம சனி தடை தான் கொடுக்கணும், இல்லைன்னு சொல்லல. யாருமே பிரச்சனை இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியாது. நான் ஓப்பனா சொல்றேன். எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதை நம்ம எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும் அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணணும். ஏன்னா சிம்ம ராசி நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க, நல்லா பாத்துக்கோங்க. உங்க ராசி கோழையான ராசி கிடையாது. எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய ராசி உங்க ராசி அதிபதி தான் சூரியன் தான். சூரியன் என்ன? நெருப்பு, தலைமை பொறுப்பு, இதெல்லாம் உங்கள்ட்ட இருக்கணுங்க. இப்ப ஏன் பயப்படணும்? எது வந்தாலும் இந்த மாசத்துல நீங்க தைரியமா நின்று ஜெயிக்கணும். இந்த மாசம் மட்டும் நீங்க கோழை கிடையாது, வீரனா நிரூபிக்கக்கூடிய மாசம் இந்த மாசம் சித்திரை மாசம் மட்டும். ஏன்னா சூரியன் உச்சத்துல உட்காந்துருப்பாரு. நீதி நேர்மை எல்லாமே உங்களுக்கு வரும், எல்லாமே ஒரு பொறுப்பு வரும், உங்களுக்குள்ள நல்ல சிந்தனை வரும், நல்ல ஆற்றல் வரும். இந்த மாசத்துல மட்டும் பாருங்க, குலதெய்வோட அருள் முழுக்க முழுக்க உங்களுக்கு மட்டும் நல்லா கிடைக்கும் இந்த மாசம் மட்டும். எதுலையுமே தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க, எல்லாமே வெற்றியா வரும். ஏன்னா இவங்களுக்கு வேலையில பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஏன்னா வருமான பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, பொருளாதார இன்கம்ஸ் ரொம்ப வரவை விட செலவு அதிகமா இருந்துச்சு. கண்டிப்பா சிம்மத்துக்கு இருந்துச்சு. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நிறைய பேருக்கு அம்மா அப்பா தாய் தந்தை யாருக்காச்சும் ஒருத்தருக்கு உடல் உபாத பிரச்சனை, ஒரு விரைய செலவு குடும்பத்துல, ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், வேலை உத்தியோகம், கடன் பிரச்சனை, இது எல்லாமே பார்த்தீங்க.
பாத்தீங்களா இல்லையா? கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. சிம்மராசிக்காரர் என்ன சொல்லுவாங்க? ஆமா நான் பார்த்தேன் தான். இந்த கண்ட சனி அஷ்டம சனி, இப்ப அஷ்டம சனி வந்துருச்சு, எனக்கு இன்னும் ரொம்ப கொடுக்குமா, ஏன்னா கண்ட சனி என்னால தாங்க முடியல, அஷ்டம சனி ரொம்ப பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு நீங்க இருப்பீங்க சிம்மராசிக்காரங்க. தயவு செய்து சிம்மராசிக்காரர் எதுலையுமே தைரியமா இருங்க. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க, அது மட்டும் மைண்ட்ல வைங்க. எல்லாமே பேஸ் பண்ணலாம். மற்ற கிரகத்துடைய சப்போர்ட் நல்லா இருக்குது, அதனால உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் வரும். எதுலையுமே கலங்காம இருங்க. எப்போதுமே நீங்க ஒரு துன்பத்தை வெளியில காட்டிக்க மாட்டீங்க. அதான் உங்கள்கிட்ட பிடிச்சதே சிம்மத்துக்கு. எது வந்தாலும் கலங்க மாட்டாரு, தன்னம்பிக்கை விட மாட்டாரு. சிம்மத்துடைய ஸ்பெஷலே தான். இப்ப எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வாங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது சிம்ம ராசிக்காரன் தான். இப்ப பாருங்க, இந்த மாசத்துல ஒரு உயர்ந்த பொறுப்பு உங்க தேடி வரும். எத்தனை பேர் மாணவ மாணவி அரசாங்க வேலைக்கு எழுதுறீங்களோ எழுதுங்க எக்ஸாம், ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டா வரும், கவலையப்படாதீங்க. மாணவ மாணவி சித்திரை மாசம் இப்ப எவ்வளவு எக்ஸாம் எழுதாலும் நல்லா இறைவன் நினைச்சிட்டு எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வித்துறை, அரசாங்க வேலை, அரசியல்வாதி ரெண்டுக்குமே சூப்பர் சிம்மம். ஒரு உயர்ந்த பொறுப்பு உங்களுக்கு வரப்போது. வருமான இன்கம் பொருளாதாரத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இருபத்தி மூணாம் தேதி வருமானம் எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் அந்த கடனை பேஸ் பண்ணுவீங்க. எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும். அதை நான் சொல் நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. கண்டிப்பா சிம்மத்துக்கு கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாமே சரியாகுங்க. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை இனிமே கிடைக்குங்க. சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு, புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாருங்க. கண்டிப்பா வேலை உத்தியோகம் வரலாம். நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம். கண்டிப்பா உத்தியோகத்துல உயர் பதவி வருங்க, தேடி வரும். நீங்க தேடி போக கூடாது. எனக்கு பின்னாடி வேலை பார்த்தாரு, எனக்கு முன்னாடி வேலை பா எல்லாமே ஓகே பண்ணிட்டாங்க, ஆனா எனக்கு வேலை கிடைக்க கிடையாது, ரொம்ப வருத்தத்துல இருப்பேன். ஏன்னா கண்ட சனியில இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க வேலை உத்தியோகத்துல, இனிமே இருக்காதுங்க. ஏன்னா உங்க ராசி உச்சத்துல உட்காந்துருக்காரு, நீங்க த கவலையே படக்கூடாது. இந்த மாசம் எது வந்தாலும் என்னால எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியுங்கிற மைண்ட் தாட்டுக்குள்ள வாங்க. கண்டிப்பா பொருளாதார வருமானம் இன்கம் நல்லா இருக்கும். இட பிரச்சனை சரியாகும், பூமி பிரச்சனை சரியாகும், வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க. இது எல்லாமே இந்த மாசம் பேசி முடிச்சு வைகாசி மாசம் வீட்டுல போய் பால் காய்ச்சணும். அந்த அளவுக்கு திறமையான ஒரு மாசமாக இந்த மாசம் ஒரு சில பேருக்கு சூப்பரா இருக்கும். ஜாதகத்துல தசாபுத்தி வந்தால் நல்லா இருந்தா எல்லாமே இவங்களுக்கு தேடி வருங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே பேசி முடிச்சு வைகாசியில எத்தனை பேருக்கு திருமணம் முடியுது மட்டும் பாருங்க. ஏன்னா வைகாசிக்கு அப்புறம் நிறைய கிரகம் பெயர்ச்சி ஆயிரும். சுக்கிரன் வந்துருவாரு, புதன் வந்துருவாரு, எல்லாமே வந்துருவாங்க. அப்ப நீங்க ஏன் பயப்படணும்? இந்த ஒரு மாசம் தான் உங்களுக்கு தடையை கொடுக்கும். இருந்தாலும் சூரியன் அங்கே இருக்கனால நீங்க எல்லாத்துலயும் ஜெயிச்சிருவீங்க. பாத்துக்கோங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து பார்த்துக்கிட்டு பண்ணுங்க. இந்த அஷ்டம சனியில நல்லா இருக்காரா, சனி பகவான் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பண்ணுங்க. ஏன்னா நிறைய ஆசையை தூண்டி விடும், தொழில் பண்ணக்கூடிய ஆசையை தூண்டும். ஆனா ஜாதகத்தை தசாபதி நல்லா இருந்தா தொழில ஆரம்பிக்கணும். அது மாதிரி பண்ணுங்க, கண்டிப்பா மாற்றம் வரும். வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் இப்ப எடுங்க, அடிக்கும் பாருங்க, சூப்பர் சூப்பரா அடிக்கும் பாருங்க லாட்ரி யோகம்.
கண்டிப்பா அடிக்கும். ஜாதக தசாபதி நல்லா இருந்தா வெளிநாட்டுல உள்ளவங்களாம் லாட்டரி யோகம் தேடி வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா இருக்க வாய்ப்பு இருக்கு. Commission agency, real estate business, மருத்துவத்துறைனா பாருங்க நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் துறை, விளையாட்டுத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும் பாத்துக்கோங்க. டெய்லர் சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா பார்க்கலாம். சிம்மம், சிம்மத்துக்கு நேரம் நல்லா இருக்குது. இந்த ஒரு மாசம் மட்டும் சூப்பரா இருக்கும். சித்திரை மாசம் எல்லாமே செயல்பாடை பண்ணுங்க. எந்த காரியம் வந்தாலும் சரி அதுக்கு அடித்தளம் போடுங்க. வைகாசியில அதை நிறைவேற்றுங்க. எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். ஏன்னா அந்த சித்திரை வைகாசியில எந்த காரியம் வந்தாலும் நீங்க சாதிச்சுக்கணும் பாத்துக்கோங்க. நல்ல நேரம் தேடி வரும், அதை விட்டுறாதீங்க. இதுதான் சிம்மத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன் இந்த மாசத்துல. பெண்களுக்கு எதா இருந்தாலும் நல்லா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய இதுல முதல் நட்சத்திரம், முதல் நட்சத்திரமே பாருங்க, மகனத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியத்தை விட மாட்டீங்க. எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்ல, பார்த்தவொன்னே அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட அதிகமா இருக்குது. மருத்துவர், வண்டி வாகன பிசினஸ், கெமிக்கல் ஃபீல்டு, வெளிநாடு வேலை, வெளியூர் வேலை எல்லாமே நீங்க தான் இருப்பீங்க மகனத்துல பிறந்தவங்க. நீ பாருங்க, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ இடமாற்றமோ கண்டிப்பா இருக்கும். அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேர் கிடைக்கும் பாத்துக்கோங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே ஓகே. தன்னம்பிக்கை விடாம தைரியம் பயணிங்க, வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பூரணத்துல பிறந்தவங்க இதுலயுமே ரொம்ப நாகரிகமான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்க நாகரிகம் எல்லாமே வெற்றியா வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும் பாருங்க. இனிமே பூரணத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ரொம்ப தடையை பார்த்தீங்க, வம்பு வழக்க பார்த்தீங்க, கோர்ட்டு கேஸை பார்த்தீங்க, பிரச்சனையை பார்த்தீங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓப்பனா சொல்றேன், பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு மந்தமான தன்மை தள்ளப்பட்டாங்க. இனிமே எல்லாமே மாறும். வீடு, வெளிநாடு, வெளியூர், தொழில் உத்தியோகம், படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது இந்த பூர்ணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. இனிமே தைரியத்தை விடாம கண்டிப்பா பயணிங்க, எல்லாமே வெற்றியா வரும். அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரிய குணம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் சரி நம்ம எதிர்த்து நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கு, உத்தியோகத்துல உயர் பதவி நல்லா இருக்குது, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது, தலைமை பொறுப்பு தேடி வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை நல்ல ஒரு வெற்றியான பாதையா வருது. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் இது எல்லாமே தேடி வருது. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கும். இனிமே போகக்கூடிய நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு டைமிங். எது வந்தாலும் சரி தைரியம் பயணிங்க, எல்லாமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக. அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்லா ஒரு வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு நல்லபடியா அமையும் பார்த்துக்கங்க. ஒரு தலைமை பொறுப்பு கண்டிப்பா நீங்க போகணும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்க சந்திக்குங்கிற அமைப்பு கண்டிப்பா அமையும். வரக்கூடிய சித்திரை மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.